ஓம் கணபதியை வணங்கி, சித்தர்களை வணங்கி, முனிவர்களை வணங்கி, குருமார்களை வணங்கி இந்த உரையை துவங்குகிறேன். போன முறை மஞ்சளை பற்றி பார்த்தோம். இன்னும் சில குறிப்புகளை மஞ்சள் பற்றி கூற விரும்புகிறேன். மஞ்சள் என்பது ஒரு அருமருந்து என்று முன்பே உரைத்திருந்தேன். அதைத் தொடர்ந்து மஞ்சள் குடிநீர், பச்சை மஞ்சள், மஞ்சள் புகை இந்த மூன்று குறிப்புகளின் விளக்கங்களை கூற விரும்புகிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை எடுத்து வெந்நீரில் போட்டு சிறிது நேரம் ஆன பின் அதை ஐந்து நாள் சாப்பிட பீனிசம் என்கின்ற தலைநீரேற்றம் குறையும். உடம்பிலும் சரி, நாசியிலும் சரி நீர் வடிதல் என்ற நோய் குணமாக பயன்படுகிறது. அது மட்டுமல்லாது பச்சை மஞ்சள் என்கின்ற வேக வைக்காத பச்சை மஞ்சள் சாறு எடுத்து ஐந்து துளி முதல் பத்து துளி வரை வெந்நீரில் விட்டு சாப்பிட உடல் வேக்காடு என்று சொல்லக்கூடிய நோய் சரியாகும். வேர்வை நாளங்களில் இருந்து வரக்கூடிய சரீர நாற்றம் குறையும். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகளை அகற்றும். அது மட்டுமல்லாது குடலில் உள்ள சிறு சிறு கொப்பளங்கள், சிறு சிறு சிலந்தி போன்ற கொப்பளங்கள் சரியாகும். சிலந்திகளுக்கும் கொப்பளங்களுக்கும் வெளியிலுள்ள உடம்பின் வெளியில் உள்ள சிறு சிறு கொப்பளங்களுக்கும் சிலந்திகளுக்கும் பூச விரைவில் குணம் காணும் என்பதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது மஞ்சள் புகை. காய்ந்த விராலி மஞ்சள் எடுத்து தீயில் அல்லது விளக்கின் ஒளியில் காற்றி அது சிறிது எரிந்தவுடன் அதை அணைத்து அதிலிருந்து வரும் புகையை லேசாக மூக்கில் முகர்ந்து பார்க்க மயக்கம், சரியாகும். மூளை நரம்பு தளர்ச்சி, மூளை நரம்பு பாதிப்பால் ஏற்படக்கூடிய ஆர்ப்பாட்டம், வெறி அடங்கும். தன்னிலை அறியாமல் இருப்பவர்கள் தன்னிலை அறிவார்கள். அது மட்டுமல்லாது வாந்தி, குமட்டல் குறையும் என்பதை உபயோகித்தவர்கள் கண்கூடாக உணரலாம். இதுபோன்று இன்னும் மஞ்சளை பற்றி நிறைய அரிய குறிப்புகளை அடுத்த எபிசோட்டில் காண்போம். சித்தர்களுக்கு நன்றி, முனிவர்களுக்கு நன்றி. நவகோடி சித்தர்களின் மலரடி பொற்பாதம் வணங்கி உரையை முடிக்கிறேன். நன்றி.